Hi friends, welcome to JS Kolam and vlog. நம்ம சேனல் இன்றைக்கி ரொம்ப சூப்பராக டேஸ்டியான சக்கரவர்த்தி கீரை கடையல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல கீரையை க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம நார்மலாக தண்டு கீரை இருக்கிற மாதிரி தான் இருக்கும், நீள நீளமாக. அதில் வந்து கீரையை மட்டும் கிள்ளி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி தான் இருக்கும் சக்கரவர்த்தி கீரை. ஒரு சைடு லைட் க்ரீன் கலர்லேயும் ஒரு சைடு டார்க் க்ரீன் கலர்லேயும் இந்த மாதிரி இருக்கும். இதை கிள்ளி எடுத்துகிட்டு நல்லா அலசி எடுத்துக்கோங்க. அலசிட்டு ஒரு குக்கரில் சேர்த்துக்கலாம். இது கூட 100 கிராம் துவரம் பருப்பு தண்ணியில் நல்லா கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இது கூட காரத்துக்கு பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து காஞ்சி மிளகா வந்து டேஸ்ட் அவ்வளோவா நல்லா இருக்காது. பச்சை மிளகா சேர்த்திங்கன்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு 15 பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். இது காரம் அதிகமாக இல்லை, அதனால நிறைய சேர்த்துருக்கேன். இது கூட ஒரு 15-20 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். அது கூடவே மீடியம் சைஸில் 4 தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு 10 பல் பூண்டு, 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1/4 டீஸ்பூன் பெருங்காயம். இது கூட பருப்பு மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து 1.5 டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்தா போதும். ரொம்ப அதிகமாக தண்ணி சேர்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு பருப்பு கடைஞ்சி எடுக்கும்போது வேஸ்ட்டாக போயிடும். இதை மூடி 3 விசில் ஃபுல்லாகவும் 2 விசில் சிம்லேயும் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். இது அப்படியே விசில் வரட்டும். விசில் வந்து ப்ரெஷரெல்லாம் இறங்கியாச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், பருப்பு கீரைலாம் நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு. இது கூட ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸுக்கு புளியை சேர்த்துக்கலாம். புளியை வந்து முன்னாடியே ஒரு 10 நிமிஷம் தண்ணியில் ஊற வச்சு வச்சுருங்க. அப்போ வந்து சாஃப்டாக இருக்கும். அந்த கீரையை வந்து நம்ம பருப்பு சட்டியில் மாற்றி கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம். அதிலேருந்து எக்ஸ்ட்ரா தண்ணியெல்லாம் எடுத்துகிட்டு நல்லா மசிச்சுக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக மசிச்சுட்டு இப்போ தாளிச்சிடலாம். தாளிக்கிறதுக்காக அடுப்பில் கடாயை வச்சுட்டு தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறமா கொஞ்சமாக கடுகு சீரகம் சேர்த்து நல்லா பொரியட்டும். அது கூட பெரிய சைஸில் ஒரு வெங்காயம், கொஞ்சமாக கறிவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். அடுப்பை சிம்மில் வச்சு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே கடைஞ்சி வச்சுருந்த கீரையை அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதில் பச்சை தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. நம்ம ஏற்கனவே வடித்து வச்சுருந்த பருப்பு தண்ணியை சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. கீரை குழம்பு வந்து இந்த அளவுக்கு திக்காக இருக்கணும், அப்போ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது லைட்டாக அப்படியே கொதி வரட்டும். ஒரு 2 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். 2 நிமிஷம் ஆகிடுச்சு. லைட்டாக இந்த அளவுக்கு கொதி வந்தால் போதும். அவ்வளோதான். அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கோங்க. ரொம்ப சூப்பராக டேஸ்டியான சக்கரவர்த்தி கீரை கடையல் ரெடி ஆகிடுச்சு. இது வந்து சாதம் களியோடு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.